காஞ்சிபுரத்தில் கண் தானம் மற்றும் உடல் தானம் குறித்த விழிப்புணர்வு லயன் நாகலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள வைகுண்டபுரம் பகுதியில் அமைந்துள்ள லயன் நாகலட்சுமி கிருஷ்ணன் இல்லத்தில் நல்லோர் விழிப்புணர்வு களம் கண் மற்றும் தேகதான துறை சார்பில் லயன் நாகலட்சுமி கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நல்லோர் வட்ட செயல்பாடுகள் மற்றும் கண் தானம், இரத்த தானம், உடல் தானம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் உடல் தானம் செய்த நபர்களுக்கு சென்னை அரசு மருத்துவமனை அடையாள அட்டையும் வழங்கப்பட்டது. மேலும் கல்லீரல் தானம் குறித்தும் விளக்க உரை ஆக்கப்பட்டது. இரத்த தானம் செய்வதன் மூலம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதே அளவு இரத்தம் உடனடியாக உடலுக்கு வந்து சேரும் எனவும் அனைவரும் இரத்த தானம் அளிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் உடல் தானத்தின் அவசியம் குறித்து உடல் தானத்தில் எத்தனை நபர்கள் பயன்படுவார்கள் என விளக்க உரை வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான சமூக ஆர்வலர்கள், பெண்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நாம் மறந்த மறைந்த பின் நமது உடலை சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பராமரித்து தேவைப்படும் நபர்களுக்கு நமது உடல் உறுப்புகளை வழங்குகின்றனர் எனவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளை மாணிக்க மாணவர்களாக தேர்வு செய்து அவர்களுக்கு தேவையான பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகிறது எனவும் தெரிவித்தார்.
அட்டண்டன்ஸ் எடுத்து வைக்கிறது, அது சரியான அரங்கத்தை பார்த்துக்கிறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் பார்ப்பாங்க. குவாலிட்டியோடு இருப்பாங்க. ஸோ இப்படி இந்த அஞ்சு பண்புகள், தனித்திறன், இந்த மாதிரி பழக்க வழக்கம், அன்பாக பேசுறது, கெட்ட வார்த்தை பேசாம நல்லா நல்ல வார்த்தைகள் பேசுறது, ஃப்ரெண்ட்லியாக பார்க்கறது, சின்ன சின்ன பொருளை மார்க் வாங்குறது மட்டும் இல்லாமல் அதை சொல்லி கொடுத்து அடுத்தவனையும் நல்ல மார்க் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய நல்ல பழக்க வழக்கங்கள்
சார், இதெல்லாம் பிள்ளைங்க வெளியே செய்வாங்க.
என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பள்ளிக்கு போகிறோம்னா ஒரு ஆயிரத்தி நானூறு பேருக்கு மேலே படிக்கிறாங்க. இந்த மாணவர்கள் நம்ம எப்படி செலக்ட் பண்றோம் அப்படின்னா, ஒரு பள்ளிக்கு போன பிறகு ஒவ்வொரு கிளாஸ் கிளாஸ் டீச்சர் சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியும் தன்னுடைய ஹோல் ஸ்டூடெண்ட்ஸ்ல யார் ரேங்கிங்ல இருக்கா, யார் குரூப் லீடரா இருக்கா, யார் கிளாஸ் லீடரா இருக்கா, யார் பெஸ்ட் ஆட்டிடியூடோட இருக்கா, யார் தனி ஸ்பெஷல் டேலண்டோட இருக்காங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். அப்படி இந்த அஞ்சு கிரைட்டீரியாவை நம்ம அந்த தான் சொல்லுவோம். இந்த அஞ்சு கிரைட்டீரியால இருக்கக்கூடிய மாணவர்களை மட்டும் நீங்க கொடுங்க அப்படின்ட்டு. அப்படி அவங்க செலக்ட் பண்ணாவோட ஒரு கிளாஸ் ரூம்ல ரெண்டு பேர் மூணு பேர் தான் நாமினேட் ஆவாங்க. ஆயிரத்தி நானூறு பேர் படிக்கக்கூடிய பள்ளிகள்ல ஒவ்வொரு கிளாஸுக்கும் ரெண்டு பேர் மூணு பேர் வரும்போது ஒரு எழுபதுல இருந்து எண்பது பேர் இல்லை அறுபது பேர் நம்ம கிட்ட கொடுப்பாங்க. இதை வந்து கண்டுபிடிக்கிறது கிடையாது. அவன் கூட மூன்று மணி நேரம் ரொம்ப ஃப்ரெண்ட்லி மேனரா கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா பேசி நல்ல குணத்தை கொஞ்சம் கொஞ்சமா அனுபவம் சேகரிக்கிறது மூலம் கொண்டு வரும். அப்படி சேகரிச்சு அந்த எழுபது எண்பது பேர்ல அஞ்சுல இருந்து பத்து பேர் செலக்ட் ஆவாங்க. Almost six to five to ten percent அவ்வளவுதான் வருவாங்க. நாட்டில் லஞ்சம் இருக்கு, ஊழல் இருக்கு, குப்பை இருக்கு, பாலியல் பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி கிராமம் மேம்படலை, இந்த மாதிரி நிறைய சமூக பிரச்சனை இருக்கு. ஏன் தன்னுடைய வாழ்க்கை முழுக்க சேவை பண்ணியிருக்காங்க.
ஸ்கூல் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் கூட இந்த மாணிக்க மாணவர்களை சென்னை பகுதியில் மாணவர்களை வச்சு அவங்கள உருவாக்கி அவங்கள டீச்சர் ஆக்கி மாணிக்க மாணவர் டியூஷன் சென்டர் மாலை நேர பாடசாலை உருவாக்கி அதை மெயின்டைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லோரோட்டத்தோட ஆரம்பம் ரெண்டாயிரத்துல உருவாகணும்னு சொன்னேன். எனக்கு இருபத்தஞ்சு வருஷம் உருவாக்கத்தில் இருபத்தஞ்சு வருஷமாகவும் பாலோயோட தொடர்ச்சியாக இருந்து அவங்களுடைய பணிகளை தொடர்ச்சியாக நல்லோட்டத்தோட இந்த சமூகத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து இப்போ அந்த நூறு துறைகளில் ஒரு துறை உடல் தானம் மற்றும் பந்து.
என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ரத்த தானம் வந்து ரத்தம் கொடுக்க கொடுக்க ஊறுற மாதிரி உடம்புல வந்து மூளைச்சாவு ஏற்பட்டால் எல்லா பார்ட்ஸ் ஆஃப் the பாடியும் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், நான் நாற்பத்தைந்து பேருக்கு அது பயனுள்ள உறுப்பு தானம் பயனுள்ளதாக இருக்குது. அந்த கல்லீரல் வந்து நம்ம உயிரோட இருக்கும் பொழுதே கல்லீரல் ரத்த தானம் எப்படி பண்ணுறோமோ அதே போல் கல்லீரலையும் நம்ம பண்ணலாம். அது கொஞ்சம் கட் பண்ணி எடுத்தால் திரும்ப வளர்ச்சி அடைஞ்சிடும். ரத்தம் எப்படி ஊறி இதாகுதோ அதே போல் உடம்புல அந்த கல்லீரலை நம்ம யாருக்காவது தானம் பண்ண போகிறோம், அவங்க என்னமோ பண்ணிட போகிறாங்க, ஏதோ பண்ணிட போகிறாங்க அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். இல்லை, ஏன்னா நம்ம இதிலே ஒரு மாணிக்க மாணவி மீனாட்சி இணை மருத்துவ டாக்டராக இருக்கிற அப்படி அது பல நிகழ்வுகள் மூலம் பல இந்த மாதிரி அனுபவப்பட்டவங்களை கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கோம். அதில் என்ன அப்படின்னு கேட்டால், நம்முடைய உடலை வந்து இறந்த பிறகு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரத்துக்குள்ள ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி இருக்கக்கூடிய மருத்துவமனையில் நம்முடைய உடலை ஒப்படைச்சிடணும். ஒப்படைச்சிட்டோம்னு சொன்னால் அவங்க நம்முடைய உடலை எட்டு நாள் அல்லது பத்து நாள் அதை பக்குவப்படுத்துகிறாங்க, பாதுகாக்கிறாங்க. அதை பாதுகாத்த பிறகு மெடிக்கல் படிக்கிற குழந்தைகளுக்கு அந்த உடலை பயன்படுத்துகிறாங்க. அந்த குழந்தைகள் இப்போ ஒரு பத்து குழந்தைகளுக்கு பத்து மாணவர், ஆனால் நான்கு உடல் தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதான் உண்மையான ஒரு நிகழ்வு. ஒரு நிகழ்வு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சென்னையில் எனக்கு எந்த விதமான நிகழ்வு, நான் இங்கே ஒரு ஊருக்கு போயிருக்கேன், திருநெல்வேலி போயிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல எனக்கு ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னால் அந்த கார்டு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மருத்துவமனையில் கொண்டு போய் நம்ம கொடுத்தா பயனுள்ளதாக இருக்கும். இதுதான் அந்த கார்டு. இப்போ வாங்கியிருக்கிறது ரெண்டு பேருக்கு இந்த கார்டில் டீட்டெயில்ஸும் இருக்குது. இந்த கார்டு இருந்துச்சுன்னா எந்த ஊரில் வேணாலும் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா நம்ம பண்ணலாம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த பய உணர்வு, இறந்த பிறகு நமக்கு எதுவுமே தெரிய போகிறதில்ல. காஞ்சிபுரத்தில் எல்லாமே ஸ்பெஷல் தான்.
கிருஷ்ணமூர்த்தி அவங்க
இந்த மாதிரி தமிழகம் முழுசுமே இது பரவலாக இருக்குது.
முத்தம்மாள் டாக்டர் அவங்க அக்கா ஆ.
ஓசூர் பக்கம்
அவங்க அக்கா ஹாஸ்பிட்டல் தான் இருக்கு. ஆ, எந்த ஹாஸ்பிட்டல்ல கொடுத்தாங்கன்னு தெரியல.
செங்கல்பட்டு.
கண்தானம் கொடுத்தாங்க.
இல்லை, இங்க நம்ம மீனாட்சியிலே விட பண்றாங்க.
செங்கல்பட்டு.
காஞ்சிபுரத்துல.
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொடுக்கும் பொழுது அந்த மருத்துவ கூட இருந்து இறந்தாங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடாது.
அந்த
அந்த ரெண்டை தவிர மற்ற எல்லாருமே.
அவங்க இதை வந்து நாம முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே உறுதி கொடுத்திருந்தாங்க. இதை வந்து பல தகவல்கள் அவங்க வாங்குனதுனால இதை நாம முன்னெடுக்கணும், பல மக்களுக்கு இதை நாம ஒரு முன்னுதாரணம் மட்டும் இல்ல, இது வந்து நம்ம உடல் தானம் தேக தானம் வந்து ஒரு முறை செய்ய போறதுதான். அதை பதிவு செஞ்சுட்டா அதை வந்து மற்றவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். இப்ப அம்மா செஞ்சிருக்காங்க, அதை நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்திருக்காங்க. அதை பத்தின நாலேஜ் நமக்கு இருக்கு. இது மட்டும் இருக்கா அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஒரு நூறு துறைகள் இருக்கு, அதுல ஒரு துறை மட்டும்தான். இதுல நாம எதுல வேணாலும் சேர்ந்து நாம இணைந்து ஒருமித்த கருத்தோட நம்ம ஒருங்கிணைந்து செயல்பட போறதும் மகிழ்ச்சி.
பெரிய சிக்கல்கள் இல்லை, நார்மலாக இருக்கும். கொடுத்துட்டு ஒரு வாரம் பொறுத்த ஒரு ரெண்டு நாள் பொறுத்த நல்லா உணரலாம். ஏற்கனவே இருந்ததோட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் நம்ம நாமளே இயல்பாக உணர முடியும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம என்ன ரத்தம் கொடுத்தோமோ திரும்ப நம்ம உடம்புல வந்துடும். அப்போ அது புது ரத்தம். சரி வரல நம்ம கொடுக்கல என்னன்னா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரத்த அணுக்கள் பிறக்கும், ஒரு லட்சம் ரத்த அணுக்கள் செத்துடும். இயல்பாகவே அது கொட்டிடும். அப்போ ஒரு இடத்துல தண்ணி தேங்கிடுச்சுன்னா என்ன நடக்கும்? சாக்கடை தண்ணி தேங்கிடுச்சுன்னா என்ன நடக்கும்? ஒரு இடத்துல தேங்குது, ஸ்மெல் அடிக்கலாம். அதே தண்ணி போயின்னு இருந்ததுன்னா அவ்வளோதான், நம்ம கொடுத்தா நல்லது.
சொல்கிறேன் நான். தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு haemoglobin thirteen thirteen point five இருந்தால் மட்டும்தான் எடுப்பாங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து அப்ராப்ரியேட் வெயிட் இருக்கணும்.
ஹிமோகுளோபின் கம்மியா இருந்தா எடுக்க மாட்டாங்க.
லேடிஸுக்கு லெவன், ஜென்ஸுக்கு தேர்ட்டீன்.
ம்.
இல்லை மேடம், அது பழைய கதை. அது இப்போ அது தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கு.
இப்போ தேர்ட்டீன்மா.
இப்போ twelve point five for men இருக்கணும். ப்ளஸ் உங்களுக்கு வெயிட் இருக்கணும், உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் இருக்கணும். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடாது.
முப்பத்தஞ்சு வயசு மேலே இருக்கு. ஏன் இருக்கக்கூடாது?
அது அது.
வணக்கம், என் பெயர் நாகலட்சுமி. நான் லயன்ஸ் கிளப் மெம்பராக இருக்கேன். இப்போது வந்து நம்ம உடல் தானத்தை பற்றியும் கண் தானத்தை பற்றியும் அது இல்லாமல் நல்லோர் வட்டத்தில் நல்லா செய்கிறாங்கன்னு சொன்னாங்க. அவங்க மூலமாக நான் வந்து என்னுடைய நானும் என்னுடைய கணவரும் பாடி டொனேஷன், ஐ டொனேஷனுக்கு எல்லாமே சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோம். அது வந்து அவங்க இன்னைக்கு வந்தாங்க. அதை வச்சு எல்லாரும் பத்து பேர் பயனடைஞ்சு அதை கேட்டு விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம். யாரையும் நாங்கள் கம்பல் பண்ணுறது இல்லை. அது வந்து பத்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பாடி வந்து நல்லா கற்றுக்கிறதுக்கு அது யூஸ் ஆகுது. இறந்த பின்னால் வீணாக போகிற உடல் வந்து ஒரு பத்து பேருக்கு அது உபயோகம் ஆகும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் அது நானும் என் கணவரும் செஞ்சோம். அது எங்கள் கிளப் மெம்பர்ஸ் பக்கம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு இன்றைக்கி அது நடத்தியிருக்கோம். ரொம்ப நன்றி. நீ எல்லாரும் முடிஞ்சால் அதை இன்னொரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறேன். எல்லாரும் வந்து பார்த்து கேட்டுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க.